பிரியமானவர்களே, இந்த நல்ல அருமையான வேளையில ஒரு மேன்மையான ஒரு செய்தியை நாம் கேட்கப் போகிறோம். தடைகளின் மத்தியில் எக்காலத்தை ஊதுங்கள் என்கிறதான வார்த்தை. பாருங்க, எக்காலம் என்பது என்ன தெரியுமா? நம்முடைய தொண்டை தான். உன் தொண்டையிலே எக்காலத்தை வை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவ்விதமாக எக்காலத்தை வைத்தால் அது பெருந்தொனியாய் முழங்கி பலவிதமான ஆசீர்வாதங்களை, தடைகளை உடைத்து கொண்டு வருமாம். ஆகவே ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படியான ஒரு நல்ல ஒரு செழிப்பான ஒரு பகுதியில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம், நியமிக்கப்பட்ட ஆசீர்வாதம் அங்கேதான் இருக்கிறது என்று சொல்லி ஒரு விடுதலையின் பயணம். அந்த விடுதலையின் பயணத்தில் ஒரு செழிப்பை காணும்படியாக அவங்க போகும்போது எரிகோ என்கிறதான மதில் தடையாக இருந்தது. மதில் தடையாக இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், என்ன தெரியுமா? 7 முறை சுற்றிலும், அதாவது எரிகோ என்கிறதான மதிலை சுற்றிலும் நீங்கள் எக்காலத்தை சத்தமாய் ஊதுங்கள் என்று சொல்லி, அப்படி சத்தமாய் ஊதும்போது எரிகோ விழுந்தது, தடைகள் முறியடிக்கப்பட்டது. துன்பம், துயரம், பலவிதமான பாடுகள், உபத்திரங்கள் மத்தியில நாம் சோர்ந்து போகாமல் நம்முடைய குரலை உயர்த்தி நாம் ஜெபம் செய்து கொண்டே இருப்போம் என்று சொன்னால் கட்டாயம் செழிப்பு நம்மை வந்து சேரும். அதற்காக ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.